பல்லாவரம் அருகே தனது இடத்தை மீட்பதற்காக பல ஆண்டுகளாக போராடி வருவதாக பாதிக்கப்பட்டவர் வேதனை தெரிவித்துள்ளார். பட்டா மற்றும் தன்னுடைய இடம் என கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வழங்கிய போதிலும் அதிகாரிகள் இடத்தை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. சென்னை டி நகர் பகுதியில் வசித்து வருபவர் ரவிச்சந்திரன். இவருக்கு பூர்வீகமாக பல்லாவரம் வட்டாட்சியர் அருகே சுமார் 4 கிரவுண்ட் இடம் இருந்து வந்துள்ளது. நாளடைவில் இவரது இடத்தை வளர்மதி என்பவர் ஆக்கிரமித்து செய்து கொண்டதாக அவர் அதிகாரியிடம் புகார் அளித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் ஆக்கிரமிப்பு செய்த வளர்மதி நீதிமன்றத்தில் 5 முறை வழக்கு தொடர்ந்து அதனை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளனர். மேலும் இடம் ரவிச்சந்திரனுக்கு சொந்தம் என கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வழங்கியுள்ளனர். இருந்தபோதிலும் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் மற்றும் பட்டா நகல், இடத்தின் பத்திர நகல்கள் இருந்தபோதும் எந்த ஒரு அதிகாரிகளும் காவல்துறையினரும் உதவி செய்யவில்லை என அவரது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.
என்னோட பேர் வந்து டிஆர் ரவிச்சந்திரன். எங்கள் அப்பாவோட பேர் ராமசாமி ஐயர். இந்த நான் நிற்கிற இப்போ இந்த
காட்டுங்க, ஃபைல் காட்டுங்க.
நான் நிற்கிற இந்த ப்ராப்பர்ட்டி ஆனது எங்கள் குடும்ப சொத்து. அரசால், தமிழ்நாடு அரசால் எங்கள் தாயார் கற்பகாம்பாள் பெயரில் இந்த செட்டில்மெண்ட் உத்தரவுப்படி ஒப்படைக்கப்பட்டது. அதற்கு பிறகு 1976ஆம் வருடம் மேற்படி எங்கள் தாயார் எங்களுக்கு பாகப்பிரிவினை செய்து தந்தார்கள். அதன்படி அரசால் எங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இது இன்றைய பட்டா.
ம்.
இதில் டைம் இருக்கிறது. இது எங்கள் தாயார் இருந்த பட்டாவின் நகல்.
ம்.
சில போலி ஆவணங்களை தயார் பண்ணி அபகரிக்க பார்த்தாரு. அது காரணம் என்னன்னா, நாங்களாம் அங்கங்கே வெளியூர்ல இருந்தோம். இந்த இடத்த நாங்கள் கரம்பா விவசாயம் பண்ணாத போட்டு வச்சிருந்த காலத்தினால அதை பயன்படுத்தி போலி ஆவணம் தயாரிச்சிருக்காரு. இது வந்து போலி ஆவணம் தயாரித்து அதுக்கப்புறம் கலெக்டர் லெவலில் போனார். கலெக்டர் வந்து இல்லை இல்லை அவங்க அம்மா சொத்து தான் சொல்லி உத்தரவும் கொடுத்துட்டாங்க.
ஓகே.
மேற்படி அவர் ஆலந்தூர் கோர்ட்டில்
ஆடியோ எம்டியாக ஒரு பேட்டி போட்டுக்கலாம். சொல்லுங்க.
நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாரு.
எம்டி ஓப்பன் பேட்டி.
அந்த வழக்கில் அவரே குறுக்கு விசாரணையில் இந்த சொத்து கற்பகாம்பாள் சொத்து தெரியும், கற்பகாம்பாள் பேர்லேயே செட்டில்மெண்ட் ஆர்டர் இருக்குது தெரியும் அப்படின்லாம் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தையும் தாங்கள் பதிவில் காட்டுங்க.
இந்த சூழ்நிலையில ஆலந்தூர் கோர்ட் நீதிமன்றமும் அவர் போட்ட வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டு கற்பகாம்பாளுக்கு கொடுத்த பட்டாதான் கரெக்டுன்னு சொல்லி உத்தரவும் போட்டாச்சு. எங்க பேர்ல இன்னைக்கு டேட்ல பட்டா இருக்குது. ஆனா இந்த மாதிரி நிலையில இந்த சொத்துக்காக நான் 15 வருஷமா லேண்ட் கிராபிங் பண்ணவனை பிடிக்க முடியாத நான் அலையிறேன். நான் போலீஸ்ல போயிட்டேன், கலெக்டர் கிட்ட போயிட்டேன், ஆர்டிஓன்ட்டு போயிட்டேன், டிஆர்ஓன்ட்டு போயிட்டேன், எல்லாரும். ஆனால் எல்லாரும் என் சொத்துன்னு ஒத்துக்கிறாங்களே தவிர எனக்கு உதவ மாட்டேன்றாங்க இதை எடுத்து தரணுன்ட்டு. அது ஏற்கனவே இருந்த ஆட்சியில இப்படி தான் நான் அலைஞ்சேன், இப்போ இருக்க ஆட்சியில் அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலும் இந்த ஆட்சியில் செஞ்சு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ ப்ரெசன்ட் வந்து இந்த ஆட்சி ஓரளவுக்கு, ஈவன் நான் ஒரு ஏடிஎம்கேக்காரன், ஆனால் இந்த ஆட்சியை இப்போ நம்பிட்டு இருக்கேன். இது நடக்குன்றது இந்த ஆட்சியில் நான் பண்ணி கொடுப்பாங்கன்னு நம்புறேன். இதுதான் உண்மை. இவர் கோர்ட்டு மேலே கோர்ட்டு ஏறி ஏறி ஒரு 5 கேஸை போட்டு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1 கோடி ரூபா வரல செலவு பண்ணி வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு அலைச்சல். என் சொத்துக்குள்ளே போகணுன்னா நான் லாரிக்கு பின்னாடி என்னை லாரியை விட்டு ஏற்றுற மாதிரி வராங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போனால் உதவ மாட்டேன்றாங்க. இந்த அரசாவது எனக்கு பண்ணித்தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதுதான் என்னோட உண்மையான எண்ணம்.
எங்கே புகார் கொடுத்தீங்க? யாரை பார்த்து நேரடியாக புகார் கொடுத்தீங்க போலீஸ் கிட்ட?
பல ஒரு உதாரணத்துக்கு ஒன்று காட்டுறேன். 2011 ஒரு புகார் அளித்தேன். அன்னைக்கு இருந்த இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் நல்ல மனுஷன், மிஸ்டர் சரவணன் பேர் சொன்னாங்க. அவர் அந்த பேப்பர் எடுத்துட்டு போய் உடனே தாசில்தாருக்கெல்லாம் லெட்டர் வச்சாரு. வச்சு இந்த இடத்தையும் பக்கத்து இடத்தையும் அளந்து தர சொன்னாரு. அளந்து கொடுத்தாங்க. இந்த அளந்து கொடுத்து முடியறதுக்கு அந்த கேப்ல டக்குன்னு என்ன பண்ணாங்க, அவங்க போய் ஆன்டிசிபேட்ல வந்து இவருக்கு வித்தவங்க போய் முன்ஜாமீன் வாங்கிட்டாங்க. அவங்க சொன்ன காரணம் சிவில் கேஸ் இருக்குன்னு சொல்லி தப்பிச்சாங்க. சிவில் கேஸ் இப்போ தீர்ப்பாயிடுச்சு. இப்பயாவது குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணலன்னா எனக்கு எப்படி தீர்வு கிடைக்கும்? இப்போ அவங்க சொன்னது இந்த கேஸை காட்டி தான் தப்பிச்சாங்க. இப்போ நான் ரீசெண்டாக கொண்டு போய் கலெக்டரேட்ல பொதுமக்கள் மனு நீதினால மனு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தீர்ப்பை காட்டி தான் தப்பிச்சாங்க. அவரும் ஒத்துன்ட்டார், அவங்க செட்டில்மெண்ட் ஆர்டர் இருக்குன்ட்டு. இப்பயாவது குற்றவாளிகளை கைது பண்ணி என் இடத்த மீட்டு தரணும். இந்த புகார் வந்து தற்சமயம் வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ்க்கு போயிருக்கிறதா கலெக்டர் ஆஃபீஸில் சொன்னாங்க. கைபேசி மூலமாக எனக்கு பதில் வந்தது, மெசேஜும் வந்திருக்குது. இந்த தடவை RTO Tambaram அவர்கள் இதில் டைரக்டாக தலையிட்டு பிஎஸ்பி அவர்களை வந்து அதிகபட்சம் தண்டனை. ஏன்னா லேண்ட் கிராபிங் பண்ணுறதே ஒரு தொழிலாக போச்சு. ஒரு இடம்ட்டு இல்லை, இந்த ரோட்ல போனால் லேண்ட் கிராபிங், அந்த ரோட்ல போனால் லேண்ட் கிராபிங். இதுக்கு வந்து நான் சாட்சி இல்லை, அரசு ஆவணமே சாட்சி, இது என் சொத்துன்னு.
ஆனால் அவ்வளோ பெரிய லேண்ட் கிராபிங் சும்மா விட்டு வச்சிருக்காங்க. நானே உங்ககிட்ட பேசுறது ஆக்ரோஷம் பேசுகிறேன். ஏன்னா நான் பலியானவன் எப்படி பேசுகிறேன்றதான் நீங்கள் பார்க்கணும். பார்த்து எனக்கு நீங்கள்லாம் பண்ணி தரணும்.
சரி, இப்போ நீங்கள் கமிஷனர்ட்ட எப்போ புகார் கொடுத்தீங்க?
கமிஷனர் கிட்ட நான் இப்போ சொன்னது அதான் இப்போ காட்டின பழசு இது 2011.
இப்போ கரெக்டாக எப்போ கொடுத்தீங்க?
இப்போ ரீசெண்டாக 2025 4ஆம் மாதம் த்ரூ கலெக்டர் மூலியமாக கொடுத்துருக்கேன்.
கரெக்டாக கொடுத்தீங்க. நேரடியாக போய்
கலெக்டர் இந்த மனு எண் பார்த்துக்கங்க. இதுதான் கலெக்டர் கிட்ட இப்போ கொடுத்த மனு.
இல்லை, நீங்கள் கமிஷனர் போய் பார்த்தீங்களா, கலெக்டர் மூலமாக பார்த்தீங்களா?
கலெக்டரேட்ல மனு கொடுத்தேன். கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு இது வந்திருந்தாங்க, ஒரு ஸ்டாஃபு. அவங்க கிட்ட கலெக்டர் அவர்கள் கொடுத்தாங்க.
இப்போ போலீஸ் நேர கூப்பிட்டாங்களா விசாரணைக்கு?
போலீஸ்லேருந்து அவங்க என்ன சொன்னாங்க, திருப்பி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டாங்க. கமிஷனர்ல சம் போலீஸ் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டாங்க. சார் உங்களுக்கு இந்த நம்பர்லேருந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம், அவங்க உங்களை கூப்பிட்டு விசாரிச்சு நடவடிக்கை எடுத்து உங்கள் இடத்த காலி பண்ணி தந்துடுவாங்க அப்படின்னு வாயில சொல்லியிருக்காங்க.
இப்போ என்ன கோரிக்கை வைக்க சொல்கிறீங்க?
என் இடத்த காலி பண்ணி கொடுக்கணும். பதிவாளர் ரெஜிஸ்ட்ரார் தலையிட்டு இந்த மாதிரி இந்த சூழ்நிலையை கவர் பண்ணி இந்த ரெஜிஸ்ட்ரார் தலையிட்டு இதுக்குள்ள இது பண்ண மோசடி நம்பரை கேன்சல் பண்ணும்.
இப்போ இந்த இடம் யார் பேரில் இருக்கு? யார் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க?
இன்னைக்கு டேட்ல PR Ravichandran, PR Krishnamurthy, PR கண்ணன்ற பேர்ல பதிவுத்துறையில் 1976ல இருந்தே இருக்குது.
பதிவுத்துறையில் உங்கள் பேர் தான் இருக்கு. கரண்டாக இருக்கும்.
ஆமா,
அப்புறம் எந்த பேசில் இவங்க உள்ளே வராங்க?
இவங்க பக்கத்து லேண்டுக்கார வித்தான்னு இவங்க சொல்றாங்க. ஆனா பக்கத்து லேண்டுக்கார வித்தானா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா முன்ஜாமீன் வாங்கிட்டாங்க வித்தவங்க, அது எதுக்குன்னு தெரியல. என்ன முன்ஜாமீன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா புகார் இவர் தான் என் பேர்ல கொடுத்தாரு. புகார் கொடுத்தது டிஎஸ்பி வளர்மதி என் பேர்ல. ஆனா நான் முன்ஜாமீன் வாங்கல, வாங்கிட்டது அவருக்கு வித்தவங்க. அப்பயாவது அவர் புரிஞ்சிருக்கணும், எதுக்குடா நம்ம இவர் மேல புகார் கொடுத்தோம், அவன் போய் முன்ஜாமீன் வாங்குறானே, இதுல என்னடா அவன் சட்டியை பிடிச்சி நீ ஏன்டா முன்ஜாமீன் வாங்கினாலும் அவனை கேட்காத எனக்கு குறைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு.
எப்படி இருக்கு மனநிலை? எவ்வளோ இடத்தையே போயிடுச்சு, பணமும் இழந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
நான் இந்த அரசாங்கத்தை இப்ப நம்புறேன் சார். இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.